ரியல் ஒன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிளாக் ஷிப் புகழ் மிஸ்டர் AYAZ அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் மேலே வந்து சமீபத்தில் நிறைய மிகப்பெரிய கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அவர் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒரு பொண்ணு வச்சுருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா டேர் ஷைனி அப்படின்னு ஒரு ஐடி ஒன்று இருக்குது. அந்த ஐடி வச்சுருக்க அந்த பொண்ணு அவர் மேலே வந்து ஒரு அலிகேஷன்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. என்ன அலிகேஷன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து என்கிட்ட வந்து தவறாக சேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு அலிகேஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது என்னன்னு நம்ம முழுசாக வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. அப்போ தான் நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோத் ஆகி இன்னும் நிறைய பேர் காட்ட ஆரம்பிக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னன்னா, அந்த டேஷ் ஷைனி அப்படிங்கிற ஐடி பார்த்தீங்கன்னா, நான் அவங்களே இப்போ செக் பண்ணி பார்த்தேன். அதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும். அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது தமிழ்வாணி அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டரை நீங்கள் எல்லாரும் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க. சேம் அதே கேட்டகரியில் தான் இவங்களும் போய்கிட்டு இருக்காங்க. மெம்பர்ஸ் ஒன்லி லைவ் போட்டிருக்காங்க. இன்ஸ்டாவில் இருக்கிற ப்ரொஃபைல்லாம் பா அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருக்குது இவங்களோடது. ஓகே, நம்ம அது அதை பற்றி பேச விரும்பல, அவங்களோட இதை பேச விரும்பல. நம்ம இந்த வீடியோக்கு வருவோம். AYAZ விஷயத்தில் AYAZ வந்து அதாவது நீங்கள் என்னதான் எப்படி இருந்தாலும் AYAZ கொஞ்சம் இதாக இருக்கணும்ல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஹனி ட்ராப் பண்ண மாதிரி AYAZ-ஐ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி AYAZ வந்து இப்போ சொல்லியிருக்காப்புல. ஹனி ட்ராப்னா என்னன்னு தெரியுமா? ஒருத்தன் வந்து ஒருத்தன் உத்தமனா இருப்பான். உத்தமனா இருக்கிறவனை மயக்கி உள்ளே கொண்டு வந்து அவனை வந்து வேற மாதிரி யூஸ் பண்ணி அவங்க கூட ஃபோட்டோஸ் எடுத்து அவனை வந்து கூடவே பழக வச்சு அவன் மூலமாக கர்ப்பமாகி கடைசியில் அதை வச்சு அவனை வந்து ஒரு பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு பேர் தான் ஹனி ட்ராப்பு அப்படிங்கிறது. ஓகேவா? ஒன்று அவன் மூலமாக மாசமாகுறது, இல்லைன்னா அவன் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுட்டு அதை வச்சு ம மிரட்டுறதுக்கு பேர் தான் வந்து ஹனி ட்ராப்பு அப்படிங்கிறது. இது வந்து ஆம்பளைங்களுக்கும் நடக்கும், பொம்பளைங்களுக்கும் நடக்கும். ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் வந்து யாரை யோசிச்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அவர் அவரோட விஷயமும் அதே மாதிரி சேம் கேட்டகரி தான்ங்கிற மாதிரி தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம பார்த்த வரைக்கும் எனக்கு என்னமோ இந்த மனுஷன் வந்து ஒரு பக்கா ப்ளே பாய்ங்க. அந்த மனுஷன் இவன் இருந்தாலும் அப்படித்தான், இவனும் அப்படித்தான், ப்ளே பாய் தான். ப்ளே பாய் தனத்தை வந்து இவங்க எல்லாம் வந்து கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் காட்டுறாங்க. இத்தனைக்கும் இந்த AYAZ-க்கு வந்து பெண் குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளும் ஒரு பெண் குழந்தைய பெற்றிருக்கோங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் பண்ண மாட்டீங்க. இதை இப்படித்தான் மிஸ்டர் AYAZ அவர்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டு அந்த பொண்ணு வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணிடுச்சு. அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லை, அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் போயிட்டு இவர் ஷேர் பண்ணியிருக்காரு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ம் மோசமான சேட்டிங்ஸு. அதில் வந்து நான் சிலதை சொல்கிறேன். நாங்கள் வீட்டில் இருக்கும்பொழுது சட்டை இல்லாமல் இருப்போம், நீங்கள் எப்படி இருப்பீங்க? ஓகேவா? அதாவது எப்படின்னா, எனக்கு வந்து நீ வந்து வீடியோ காலில் வந்து இது பண்ணுங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லாமல் இலைமறைவாக சொல்லியிருக்காப்புல. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் the girls எல்லாம் ஒன்றா இருக்கும் பொழுது நீங்கள் வந்து போன் வீடியோஸ் பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணுகிட்ட போயிட்டு இந்த மாதிரி விஷயத்த கேட்கும்போது அப்போவே தெரியுது நீ எப்படிப்பட்டவன்னு. ஓகே, அந்த பொண்ணு என்னன்னா இது எல்லாத்தையும் நேக்காக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இப்போ அவுட் பண்ணிடுச்சு. இதை அவுட் பண்ணதில் நான் எந்த விதத்துலையும் பயப்படல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிடுச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, மிஸ்டர் AYAZ அவர்களே, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆ கல்யாணம் ஆகி நீங்கள் இப்போ உங்கள் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க. நான் இதை வந்து முதலே சொல்லியிருக்கணும், சொல்லாம விட்டுட்டேன். அவர் மனைவி அவர் வந்து பிரிஞ்சிருக்காரு இப்போ. ஓகேவா? பிரிஞ்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ரொம்ப முடியல அப்படின்னா போய் உங்கள் மனைவியை சமாதானப்படுத்தி நீங்கள் கூட்டிகிட்டு வந்து வாழுங்கங்க. அவங்க எதுக்கு சண்டை போட்டு போனாங்கங்கிற ரீசனை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ அவங்க ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இவங்க வீட்டில் இருக்கும்பொழுது ஒரு ஆப் நோட்டிஃபிகேஷன் ஒன்று வருது. அந்த ஆப் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இப்போ அந்த ஆப்புக்கு வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்துட்டாங்க. ஓயோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு.
I saw one notification from OYO. நான் why
முக்கால்வாசி எல்லாம் அந்த நாடு கெட்டு போனது காரணமே அந்த ஆப் தான் வச்சுக்கோங்களேன். முன்னாடி எவனோ ஒருத்தன் முள்ளுக்காட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருந்தது பூரா நீ வந்து ரூம் போட்டு பண்ண அப்படின்னு சொன்னது காரணமே அந்த ஆப்பு தான். அந்த ஆப்காரன் பண்ண விஷயத்தால இவன் இவன் ஃபோனில் வந்து அந்த ஆப்போட நோட்டிஃபிகேஷன் வருது. அவங்க ஒய்ஃப் எடுத்து பார்க்கும்போது ரூம் புக் பண்ணியிருக்குன்னு வருது. உடனே நீங்கள் இவங்க இவங்க ஒய்ஃப் எல்லாத்தையும் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நிறைய டைம் ரூம் புக்
I saw some bookings. நான் டைரக்டா அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு நேம் சொன்னாங்க. அந்த பொண்ணு பாவம், நான் சொல்ல விருப்பம் இல்லை.
பண்ணியிருக்காரு. அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஏங்க எங்கள் வீட்டில் கிச்சன் இருக்குது, ரூம் இருக்குது, ஹால் இருக்குது, எல்லாம் இருக்குது, வந்து இவங்க பேசாதான் செய்யணும்னா இங்கே உட்காந்து பேசலாமே அப்படின்னு.
வீட்டில் ரூம் இருக்கு, ஹால் இருக்கு, கிச்சன் இருக்கு, எல்லாம் இருக்கு. தென் ஒய் ஓயோ?
நான் இதுக்கப்புறமும் அவர்கிட்ட கேட்குறேன், எதுக்காக நீர் வந்து ரூம் புக் பண்ணியிருக்கேன்னு கேட்டால், நாங்கள் பேசுவோம், சும்மா பேசிக்கிட்டு இருப்போம்,
நேம் சொன்னாங்க. அந்த பொண்ணு பாவம், நான் சொல்ல விருப்பம் இல்லை. சொன்னாங்க, சும்மா பேசிக்கிட்டு இருக்க தான் நாங்கள் வந்துட்டு போனோம்.
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் இது பண்ண முடியாதுன்னா, இங்கே அதுக்கு அவங்க சொன்னதுக்கு ஒரு வகையில் யோசிக்க வேண்டிய விஷயம், அவங்க வீட்லேயே உட்காந்து பேசலாமே. உன் மனசுல எந்த ஒரு தப்பான விஷயமும் இல்லைன்னா இன்னும் ஒரு பப்ளிக் பிளேஸில் சம்ப சந்திச்சு பேசலாம், ஒரு காஃபி ஷாப்ல இதுலேயே சந்திச்சு பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். ரூம் போட்டு நீ என்னத்த பேசுவ அப்படி?
சி
அந்த பொண்ணு கேட்கறதுல ச ஒரு நியாயமான இது இருக்கு. ரூம்
பேசிகிட்டு இருக்க தான் போனீங்களா, பேசிகிட்டு இருக்க தான் ரூம் போவாங்களா அப்படி கேட்டேன். சொல்லும் போது ஏன் he accepted.
போட்டு நீ என்னத்த பேசுற? அதே மாதிரி அந்த பொண்ணு உண்மையை சொன்னா, அந்த ஆண் கராத்தேல சொல்லுவோம் தெரியுமா, யாழினி மாதிரி பொண்ணுலாம் யாருக்கும் கிடைக்காது சார், தங்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு.
சார், யாழினி தேவதை சார்.
அவளை மிஸ் பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி அந்த பொண்ணு. ஏன்னா இவனை தேடி வந்திருக்கு அந்த பொண்ணு. ஆ அந்த பொண்ணோட லவ் ஸ்டோரி சொன்ன ஒரு வீடியோ இருக்கு. அதுல வந்து ஸ்கூட்டில எத்தனையோ கிலோமீட்டர் ஓட்டி இவனை தேடி வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது அவங்க வீட்டெல்லாம் எதிர்த்து லவ் மேரேஜ் தான். வீட்டெல்லாம் எதிர்த்து தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டு வீட்லயும் அந்த வீட்ல சம்மதம் இல்லாம இருந்து இந்த பொண்ணு இதானது வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த அளவுக்கு இருக்கிற ஒரு பொண்ணு வெறுத்து ஒதுக்கணும்னா, அப்ப அவங்க வீட்ல எந்த அளவுக்கு அந்த விஷயம் நடந்திருக்கணும், அந்த பொண்ணு அது எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயத்துல இந்த அயாஸுங்கிற பையன் ஒண்ணாம் நம்பர் பொறுக்கிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இன்னும் பிளாக் ஷிப் அவன் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். அவனை வந்து இனிமேல் எந்த வெப் சீரிஸ்லையும் நடிக்க வைக்காதீங்க. இவன் மாதிரி ஆளுங்களை வந்து வளர்த்து விடுறதுனால தான் இவனுங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே ஆட்டம் ஆடி நிறைய பொண்ணுங்க வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்கிற மாதிரி அவங்க ஒய்ஃபே சொல்றாங்க. அவங்க ஒய்ஃபோட ஸ்டூடெண்ட் அவருக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ இவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? ஒய்ஃபோட ஸ்டூடெண்ட்டுக்கு மெசேஜ் பண்ணி ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிருங்கிற அந்த பயம் கூட இல்லாமல் மெசேஜ் பண்ணி பேசியிருக்காங்கன்னா, அப்போ இவன் மனசுல என்ன இருக்கு? நான் பெரிய மன்மத குஞ்சு, என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, நான் பேசினா உடனே எல்லாரும் விழுந்துருவாங்கங்கிற ஒரு ஐ இதில் தான் இவன் பேசியிருக்கான். ஸோ இந்த மாதிரி ஆளுங்கிட்ட தயவுசெய்து பெண்களை உஷாராக இருங்க. இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ அப்போ தான் இன்னும் ரீச் ஆகும். நம்ம வந்து இன்னும் நிறைய வீடியோ தொடர்ந்து போட முடியும். நன்றி, வணக்கம்.